Hello viewers, welcome to the Cheerful Beat. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னா, கிருஷ்ணருக்கு பிடித்த ராசியினர் யாராருன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பகவான் கிருஷ்ணர் எதுக்காக கிருஷ்ண அவதாரம் எடுத்தார்னா, மகாபாரத போர் மூலம் இந்த உலகத்தில் கடைசியாக தர்மம் தான் வெல்லும் அப்படின்றத இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்டும் விதமாக தான் கிருஷ்ண அவதாரம் எடுத்தார். அந்த வகையில் கிருஷ்ண பரமாத்மா ஆவணி மாதம் அஷ்டமி திதி ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து அவதாரம் எடுத்தார். அவர் அவதாரம் எடுத்த அந்த தேதியை தான் நம்ம எல்லாரும் கிருஷ்ண ஜெயந்தியாக கொண்டாடுறோம். அந்த வகையில் தர்மத்தின் தலைவனாய் விளங்கும் கிருஷ்ணருக்கு பிடித்த ராசியினர் யாராருன்னு பார்க்கலாம். பகவான் கிருஷ்ணருக்கு பிடித்த முதல் ராசியினர் யாருன்னா ரிஷப ராசியினரை தான் பகவான் கிருஷ்ணருக்கு முதல்ல பிடிக்குமா. அதனால கிருஷ்ண ஜெயந்தியிலிருந்து ரிஷப ராசியினருக்கு வாழ்க்கையில ஏற்றங்கள் ஏற்படுமாம். அதுக்கப்புறம் புதுசா ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அப்படின்னா அதுல வந்து வெற்றி அடைவீங்களாம். ரெண்டாவதா கிருஷ்ணருக்கு பிடித்த ராசி எதுனா கடகராசியாம். அதனால கடகராசியினருக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தியிலிருந்து எதிர்பாராத மாற்றங்கள் வந்து ஏற்படுமாம். அதுக்கப்புறம் குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா அது வந்து சரியாயிடுமாம். அது மட்டும் இல்லாம வம்பு வழக்குகள், போலீஸ், கோர்ட்டு சம்பந்தமான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அது எல்லாமே நிவர்த்தி ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மூணாவதா பார்க்கக்கூடிய ராசி எதுனா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரங்களை கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிக்குமா. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்கள் வந்து பிசினஸ்ல டேலண்டா இருப்பாங்க. அது கூடவே இந்த கிருஷ்ண ஜெயந்தியிலிருந்து அவங்களோட நீண்ட நாள் ஆசை, நீண்ட நாள் கனவு எல்லாமே வந்து நிறைவேறும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் குடும்பத்துல மகிழ்ச்சி உண்டாகுமாம். அதுக்கப்புறம் கிருஷ்ணருக்கு பிடிச்ச ராசி எதுனா துலாம் ராசிக்காரர்களை கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிக்குமாம். அதுக்கப்புறம் நீதி, நேர்மை, நியாயம் இது மூணையும் சரியா கடைபிடிக்கிறதுல இந்த துலாம் ராசிக்காரர்களை அடிச்சிக்க முடியாது. அதனால தர்மத்தின் தலைவனாய் விளங்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கும் ரொம்பவே ஒற்றுமை இருக்குமாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவோட இறுதியா என்னடா இவன் இந்த 4 ராசிக்காரர்களை மட்டும் சொல்லிட்டு நம்ம ராசியை சொல்லலையே அப்படின்ட்டு என் மேலே யாரும் கோவப்படாதீங்க. ஏன்னா இந்த 4 ராசியில என்னோட ராசியுமே கிடையாது. ஏன்னா நான் வந்து தனுசு ராசி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் 12 ராசியினர் இருக்கும் பட்சத்தில் இந்த 4 ராசிக்காரர்களை மட்டும்தான் பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிடிக்குமாம். ஸோ அதனால இந்த 4 ராசிக்காரர்களை யாராவது வந்து தர்ம வழியிலேருந்து அதர்ம வழியில நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் உங்களை மன்னிக்கவே மாட்டார் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ கிருஷ்ணருக்கு பிடித்த இந்த 4 ராசிக்காரர்களும் கிருஷ்ணர் போலவே நீதிமானாக வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் மட்டும் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.